எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது, அதாவது 12ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 7, இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம். அந்த பாடத்திற்குரிய புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். மொத்தம் 20 வினாக்கள் இருக்குது. இதிலிருந்து ஏதாவது ஒரு கேள்வி போட்டித் தேர்வுகளுக்கோ அல்லது பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த 20 கேள்வி உன்னிப்பாக கவனிங்க. முதல் கேள்வி, தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது? அக்டோபர் 17 1940. அக்டோபர் 17 1940. இரண்டாவது கேள்வி, பொருத்துக. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, அதாவது இந்து முஸ்லீம் கலவரம் எப்போது, அதாவது நவகாளி. ஆகஸ்ட் கொடை என்பது லின்லித்கோ பிரபு. அடுத்து பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் கோவிந்த் பல்லப் பந்த். அடுத்து இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங். மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க. இந்து முஸ்லீம் கலவரம் நவகாளி, ஆகஸ்ட் கொடை லின்லித்கோ பிரபு, பிரிவினை தீர்மானத்தை முன்மொழிந்தவர் கோவிந்த் பல்லப் பந்த், இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங். அடுத்து மூன்றாவது கேள்வி, கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தது? கிரிப்ஸ் தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தது? லின்லித்கோ பிரபு. லின்லித்கோ பிரபு. அடுத்து நான்காவது கேள்வி, மீண்டும் பொறுத்துக. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ. பாருங்க, அமெரிக்க குடியரசுத் தலைவர் FD Roosevelt. அடுத்து சீன குடியரசுத் தலைவர் ஷியாங் கே ஷேக், பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், ஜப்பான் பிரதமர் டோஜா. இந்த கேள்விகள்லாம் இடம்பெறது பார்த்தீங்கன்னா என்னது, இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் பாடத்திற்குரிய ஒரு மார்க் கேள்வி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்ஜெக்டிவ் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டார்? சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டார்? 1939. 1939. அடுத்து, மகாத்மா காந்தியடிகளின் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? மகாத்மா காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என எந்த நிகழ்வின் போது அழைப்பு விடுத்தார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அடுத்து ஏழாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? உஷா மேத்தா. உஷா மேத்தா. அடுத்து எட்டாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யார்? இந்திய தேசிய இராணுவ படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? இதுக்கு சரியான விடை லின்லித்கோ பிரபு. லின்லித்கோ பிரபு. அடுத்து 10வது கேள்வி பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியானதுன்னு நாம் பார்க்க போகிறோம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அதன் குறிக்கோளை அடையவில்லை. சரி. அப்போதைய பிரிட்டிஷ் அரசு கடுமையான அடக்குமுறையை பின்பற்றியது. இதுவும் சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து 11வது கேள்வி, இந்திய தேசிய இராணுவம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது? இந்த கேள்வி அடிக்கடி பப்ளிக் எக்ஸாம்லையும் கேட்குறாங்க, அதே மாதிரி போட்டித் தேர்வுலையும் கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய தேசிய இராணுவம் ஜப்பான் நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டது. அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் டேஸ்.
இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் ஜான்சி ராணி படைப்பிரிவு. ஜான்சி ராணி படைப்பிரிவு. அடுத்து, சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு ஏற்படுத்தினார்? சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு ஏற்படுத்தினார்? சிங்கப்பூர். சிங்கப்பூர். அடுத்து 14வது கேள்வி. இந்திய தேசிய இராணுவப்படை மீதான விசாரணை எங்கு நடைபெற்றது? இந்திய தேசிய இராணுவப்படை மீதான விசாரணை எங்கு நடைபெற்றது? செங்கோட்டை, புதுடெல்லி. அடுத்து 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி. 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி. இதுக்கு சரியான விடை வேவல் பிரபு. வேவல் பிரபு. அடுத்து 16வது கேள்வி. 1946இல் இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? 1946இல் இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. அடுத்து 17வது கேள்வி. சரியான வரிசையை அமைத்து விடையை தேர்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ. அதாவது முதல்ல இந்திய தேசிய இராணுவம் தோற்றுவிக்கப்படுதல், அடுத்தது ராஜாஜி திட்டம், அதுக்கு அடுத்தபடியாக இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, அடுத்தது ராயல் இந்திய கடற்படை கழகம். அடுத்து 18வது கேள்வி. பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்வு செய்க. இதுக்கு ஆப்ஷன் இ, அதாவது முதல்ல ஆகஸ்ட் கொடை, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இராணுவம் மீதான விசாரணை, அதுக்கு அடுத்தபடியாக நேரடி நடவடிக்கை நாள். அதாவது 3, 4, 1, 2 தான் சரியான விடை. அடுத்து 19வது கேள்வி. இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? Clement Attlee. Clement Attlee.
அடுத்தது, பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தனர்? ஜூன் 1948. ஜூன் 1948. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் என்ற பாடத்திற்கான அப்ஜெக்டிவ் கொஸ்டின். இது 12ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் 7வது பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. நன்றி.